Hi friends, Indian Bank வந்து பார்த்தீங்கன்னா அப்ரெண்டிஸ்ஷிப் ஜாப்க்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? அதை பற்றின முக்கியமான விவரங்களை பார்க்கலாம். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு வந்து வேகன்சி இருக்குது. இது ஸ்டேட் வைஸ், நம்ம இந்தியா முழுவதும் ஸ்டேட் வைஸ் அறிவிச்சிருக்காங்க. சரிங்களா? ஆயிரத்தி ஐநூறு வேகன்சி. அதாவது அப்ளை பண்ணுற டேட் வந்து பார்த்தீங்கன்னா பத்து ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது நேற்றுலேருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. லாஸ்ட் டேட் வந்து முப்பத்தொன்று ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகேங்களா? இந்த மாதம் கடைசி தான் லாஸ்ட் டேட்டு, முப்பத்தி ஒன்று ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுக்கப்புறம் வேகன்சி டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் வைஸ் சொல்லியிருக்காங்க. அதே போல் கம்யூனிட்டி கேட்டகரி வைஸும் எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, எக்கனாமிக், அப்புறம் ஃபிசிக்கலி சேலஞ்சர் பர்சனுக்கும் அவங்கவுங்க டிசேபிலிட்டி கேட்டகரி வைஸ் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதுதான் வேகன்சி டீட்டெயில்ஸ். நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பாருங்கள், நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் இரநூத்தி எழுபத்தி ஏழு வேகன்சி இருக்குது. அதில் எஸ்சிக்கு ஐம்பத்தி ரெண்டு, எஸ்டிக்கு ரெண்டு, ஓபிசிக்கு எழுபத்தி நாலு, எக்கனாமிக் வீக் இருபத்தி ஏழு, you are category நூற்றி இருபத்தி ரெண்டு. அப்புறம் ஃபிசிக்கலி சேலஞ்சர் பர்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டகரி வைஸ் வந்து பதினோரு வேகன்சி சொல்லியிருக்காங்க. ஸோ கரெக்டாக நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதே போல் பாண்டிச்சேரி லொக்கேஷனாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது வேகன்சி டோட்டலாக இருக்குது. அதில் எஸ்சிக்கு ஒன்று, ஓபிசிக்கு ரெண்டு, you are கேட்டகரிக்கு ஆறுன்னு சொல்லியிருக்காங்க. அதையுமே கரெக்டாக செக் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஓவராலாக இந்தியா ஃபுல்லாக ஆயிரத்தி ஐநூறு வேகன்சி. அதையுமே கம்யூனிட்டி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் வேகன்சி எவ்வளோ இருக்குன்னு கரெக்டாக சொல்லியிருக்காங்க. பார்த்து செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அப்புறம் அந்த வேகன்சி டீட்டெயில்ஸ் வந்து என்னென்ன அப்ரிவேஷன்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்கன்றது தான் சொல்லியிருக்காங்க. அதையுமே இங்கே செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அப்புறம் மினிமம் ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா இருபது வயசு இருக்கணும், மேக்ஸிமம் இருபத்தெட்டு வயசுக்குள்ளே இருக்கணும். அதே போல் ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே சொல்லியிருக்காங்க, அதையுமே செக் பண்ணிக்கலாம். கல்வி தகுதி வந்து பார்த்தீங்கன்னா எனி டிகிரி முடிச்சிருந்தா ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் நீங்கள் அந்த டிகிரி வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபதுக்குள்ளே நீங்கள் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். சர்டிஃபிகேட் எல்லாமே உங்கள் கையில் ஹோல்டு வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து பாருங்கள், எஸ்சி எஸ்டிக்கு ஃபைவ் இயர்ஸ், ஓபிசிக்கு வந்து த்ரீ இயர்ஸ், இப்போ அப்புறம் ஃபிசிக்கலி சேலஞ்சர் பர்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ten years, persons affected by nineteen eighty five ரியாட்ஸில் வந்து ஃபைவ் இயர்ஸு, அப்புறம் விடோஸ், டைவர்ஸ்டு உமன் அப்படின்னு சொல்லிட்டு உமன் கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா thirty five years for general economic category, அப்புறம் thirty eight years for O B C category, forty years for S C S T candidate சொல்லிட்டு அவங்களுக்குமே ஏஜ் ரிலாக்ஸேஷன் சொல்லியிருக்காங்க. கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கு பிறகு ஃபிசிக்கலி சேலஞ்சர் பர்சனுக்கான அந்த க்ரைட்டீரியா சொல்லியிருக்காங்க. எந்தெந்த கேட்டகரி இருக்கலாம், அவங்களுக்கான க்ரைட்டீரியாலாம் என்னென்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிறகு எக்கனாமிக் அவங்களுக்குமே இந்த க்ரைட்டீரியா சொல்லியிருக்காங்க. அப்புறம் செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து என்னன்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண் நீங்கள் எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னா nats dot education dot government dot in இந்த அப்ரெண்டிஸ்ஷிப் போர்ட்டலில், கவர்மெண்ட் போர்ட்டலில் போயிட்டு கம்ப்ளீட்டாக உங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கம்ப்ளீட்டாக ப்ரொஃபைலை வந்து நீங்கள் ஃபில் பண்ணுறதுக்கு அப்புறம் தான் நீங்கள் பேங்க் இந்த இந்தியன் பேங்க் ப்ரொஃபைலில் போயிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். அப்போ தான் நீங்கள் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அதே போல் ஒரு கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லொக்கேஷனுக்கு ஒரு ஸ்டேட் இருக்குன்னா வச்சிங்களா, நீங்கள் வந்து த்ரீ டிஸ்ட்ரிக் வந்து ஆப்ஷன்ஸ் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? மூன்று மாவட்டங்களை வந்து நீங்கள் வந்து ப்ரெஃபரன்ஸாக எடுத்துக்கலாம். ஒரு கேண்டிடேட்டுக்கு வந்து ஒரு மூன்று மாவட்டங்கள் அப்ளை அந்த ப்ரெஃபரன்ஸாக எடுத்துக்கிறது தான் அலௌட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது. ஓகேங்களா? அதே போல் நீங்கள் ஆல்ரெடி அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் போயிருந்தீங்க அப்படி சப்போஸ் இப்போ போயிட்டும் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த அப்ரெண்டிஸ்ஷிப் அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் கிடையாது. ஒன்லி ஃப்ரெஷ் கேண்டிடேட் மட்டும்தான் அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள். அதையுமே தெளிவாக சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதுக்கு பிறகு வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஆன்லைன் ரிட்டன் டெஸ்ட் இருக்கும், அப்ஜெக்டிவ் டைப்பு, அதுக்கு டாபிக்லாம் சொல்லியிருக்காங்க. Reasoning aptitude, general English, quantitative aptitude, general finance awareness சொல்லிட்டு மொத்தம் வந்து ஒரு டாபிக் இருபத்தஞ்சி கொஷின், நூறு கொஷின் மொத்தம். மார்க்கும் பார்த்தீங்கன்னா நூறு மார்க்கு. எக்ஸாம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது அறுபது நிமிஷம். சரிங்களா? அதாவது ஒன் ஹவர் தான் எக்ஸாம் டைமு. அதாவது இங்கிலீஷ் தவிர மற்ற எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம லோக்கல் லாங்குவேஜில் தமிழ்லையுமே இருக்கும். ஆனால் இங்கிலீஷ் அந்த டாபிக் மட்டும் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நெகட்டிவ் மார்க் இருக்குது. நீங்கள் கொஷின் அட்டன் பண்ணி கொஷின் தப்பாக இருந்து ஆன்சர் தப்பாக இருந்துச்சிங்கன்னா உங்களுக்கு பாயிண்ட் டூ ஃபைவ், அதாவது ஒன் பை ஃபோர்த்து மார்க் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கிற மார்க்கில் நெகட்டிவ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து மெரிட் லிஸ்ட்டு வந்து ஸ்டேட் வைஸாகவும் கேட்டகரி வைஸாகவும் நாங்கள் வந்து கம்யூனிகேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையுமே நோட் பண்ணிக்கோங்க. அதே போல் உங்கள் ஸ்டேட்டில் நீங்கள் என்ன லாங்குவேஜ் தாய்மொழியாக, இப்போ நம்ம தமிழ்னால் நம்ம தமிழில் வந்து நல்லா படிக்க தெரியணும், எழுத தெரியணும், பேச தெரியணும், புரிஞ்சிக்க தெரியணும்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லியிருக்காங்க. நம்ம லோக்கல் லாங்குவேஜில் வந்து நல்லா ப்ரொஃபிஷியன்சியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்டைஃபண்டை பற்றி சொல்லியிருக்காங்க. அப்புறம் பீரியட் ஆஃப் ட்ரைனிங் வந்து சொல்லியிருக்காங்க. பீரியட் ஆஃப் ட்ரைனிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி ஒன் இயர், அதாவது twelve month of on the job training. ஓகேங்களா? நீங்கள் எப்போ ஜாயின் பண்ணுறீங்களோ அதுலேருந்து twelve month one year. Stipend வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரோ அர்பன் பிரான்ச்சஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சாயிரம் ஒரு மாதத்துக்கு, ரூரல் செமி அர்பன் பிரான்ச்சஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் ஒரு மாதத்துக்கு. சரிங்களா? இது வந்து ட்ரைனிங் அலோவன்ஸு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இது இதுக்கு இதை தவிர்த்து வேறு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் பார்க்குறப்போ அப்ளிகேஷன் ஃபீஸு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஓபிசி எக்கனாமிக் கேட்டகரியாக இருந்தால் ஐநூறுரூபா வந்து இதுக்கு application fees. S C S T physically challenged பர்சனாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீஸ் கிடையாது, அதையுமே சொல்லியிருக்காங்க, பார்த்துக்குங்க. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா கைட்லைன்ஸு, ஃபிசிக்கலி சேலஞ்சர் பர்சனுக்கான முக்கியமான கைட்லைன்ஸ் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுற ப்ராசஸ் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு நீங்கள் NATS dot education dot government dot in portal apply பண்ணணும். அதுக்கப்புறம் என்னென்ன டாக்குமெண்ட் ஃபஸ்ட் நீங்கள் ரெடியாக வச்சிருக்கணுன்ற சொல்லியிருக்காங்க. Photograph, signature, left thumb impression, அப்புறம் ஹேண்ட் ரிட்டன் டிக்ளரேஷன் சொல்லிட்டு இதெல்லாம் நீங்கள் ஃபஸ்ட்டு அப்லோட் பண்ணணும். அதை அப்லோட் பண்ணிட்டா நீங்கள் அப்ளையே பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷனுமே சொல்லியிருக்காங்க, அதையும் தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. ஃபீஸ் பேமெண்ட் டீட்டெயில்ஸும் சேம் டே தான், பத்து ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தொன்று ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதுக்குள்ளே நீங்கள் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அப்ளிகேஷன் ப்ரொசீஜர் எப்படி அப்ளை பண்ணணும் அதுக்கப்புறம் சொல்லிட்டு நீங்கள் அந்த NATS dot education dot government dot இன்ல apply பண்ணதுக்கப்புறம் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து பேங்க் போர்ட்டலில் போயிட்டு click here new for new registration இருக்கும். அந்த லிங்க்கில் போயிட்டு மறுபடியும் நீங்கள் என்ன பண்ணணும், அந்த லாகின் கிரெடென்ஷியலை வச்சு நீங்கள் இந்த அப்ரெண்டிஸ்ஷிப் ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட் நீங்கள் வந்து இந்த NATS dot education dot government dot in apply பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் W W dot Indian bank dot in இந்த வெப்சைட்டில் போயிட்டு கேரியர் பேஜில் அங்கே வந்து கிளிக் ஃபார் நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கும். அங்கே மறுபடியும் நீங்கள் கொடுத்து அப்ளை பண்ணால் தான் இது வந்து கம்ப்ளீட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான லிங்க் வந்து நான் உங்களுக்கு தரேன், சரிங்களா? அந்த ரெண்டு லிங்க்கையுமே தரேன். கரெக்டாக அந்த ரெண்டு லிங்க்கை கரெக்டாக அப்ளை பண்ணி முடிங்க, ஓகேங்களா? இதுதான் அவங்க கிளியராக சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபீஸ் பேமெண்ட் பற்றி சொல்லிட்டோம். நம்ம ஃபுல்லாக வந்து ஆன்லைன் மோடு தான், வேறு எந்த மோடு கிடையாது. அதுக்கப்புறம் கால் லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட்டில் இல்லை இமெயில் மூலியமாக நாங்கள் இன்டிமேட் பண்ணுவோம். நீங்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்லாம் வந்து செக் பண்ணிக்கோங்க. Apprentices India dot org, N S D India dot org, அப்புறம் பிஎஃப்எஸ்ஐஎஸ்எஸ்சி டாட் காம், இந்த வெப்சைட்லாம் நீங்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக செக் பண்ணுங்கள், இல்லை இமெயில் செக் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் எக்ஸாம் சென்டர் பற்றி அன்னெக்சர் ஒன்றில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் நம்ம செக் பண்ணிக்கலாம். அப்புறம் ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதையும் செக் பண்ணிக்கோங்க. எக்ஸாம் சென்டர் வந்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரி வந்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரியில் மட்டும்தான். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை, மதுரை, திருநெல்வேலி, சேலம், திருச்சிராப்பள்ளி, வெள்ளூர், கோயம்புத்தூர். உங்களுக்கு எது ஓகேவோ அந்த லொக்கேஷன்ஸ் வந்து ப்ரெஃபரன்ஸாக கொடுங்க. அப்ளை பண்ணும்போது கேர்ஃபுல்லாக கொடுங்க. அப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணும்போது டாக்குமெண்ட்ஸ்லாம் என்ன சைஸில் இருக்கணும், என்ன ஃபார்மேட்டில் இருக்கணும் கிளியராக சொல்லியிருக்காங்க. அதையுமே கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க. சர்டிஃபிகேட் ஃபார்மேட்லாம் வேணும்னா பிரிண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்டேட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த லொக்கேஷன்ஸ்க்கு வந்து டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வந்து இந்த நாங்கள் வந்து இந்த வேகன்சி அறிவிச்சிருக்கோன்றது சொல்லியிருக்காங்க. அதையும் பாருங்கள், ஓகேங்களா? புதுச்சேரி பார்த்தீங்கன்னா காரைக்கால், மகி, புதுச்சேரி, ஏனம்னு சொல்லிட்டு இந்த ஃபோர் பிளேஸில் சொல்லியிருக்காங்க. மொத்தம் நைன் வேகன்சி, ஒம்பது வேகன்சி. அதுக்கப்புறம் தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்ட்ரிக்ட் வைஸ் சொல்லியிருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் வைஸில் மொ மொத்தமாக இரநூத்தி எழுபத்தி ஏழு வேகன்சி. இந்த இரநூத்தி ஏழு வேகன்சி இத்தனை டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வந்து தெரியுதுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து கரெக்டாக அந்த டிஸ்ட்ரிக்ட் வந்து கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இதுதான் இந்த ஆயிரத்தி அறநூறு வேகன்சிக்கான ஸ்டேட் வைஸ், அப்புறம் டிஸ் டிஸ்ட்ரிக்ட் வைஸும் இருக்கிற லொக்கேஷன்ஸ் வைஸ் இருக்கிற வேகன்சி டீட்டெயில்ஸ், சரிங்களா? அதுதாங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து இந்தியன் பேங்க் அறிவித்த அப்ரெண்டிஸ்ஷிப் ஜாபுக்கான முக்கியமான விவரங்கள், சரிங்களா? நீங்களுமே இந்த நோட்டிஃபிகேஷன் ஒரு டைம் படிங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க்கு, அப்புறம் அப்ரெண்டிஸ்ஷிப் போர்ட்டலில் அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கும், இந்தியன் பேங்க்கில் போயிட்டு அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கையும் நான் எல்லா லிங்க்கும் நான் அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் தரேன். செக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸு, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? அப்ளை பண்ணுற எல்லாருக்குமே wish all the best. Thank you.